உயிர் அளபெடை. அளபெடைனா என்ன அர்த்தம் அப்படின்னா நீண்டு ஒலித்தல். எப்போல்லாம் நம்ம நீண்டு ஒலிப்போம்னா நம்மளோட உணர்வுக்கும் இனிய ஓசைக்கும் சொற்களை வந்து சில நேரங்களில் நம்ம நீட்டி ஒலித்து பேசுவோம். அதே மாதிரி தான் செய்யுளில் வந்து சில இடங்களில் ஓசையை நிறைவு செய்வதற்காக நம்ம பயன்படுத்துறது தான் இந்த அளபெடை. ஓசை குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்கிறதுக்காக நம்ம அளபெடையை பயன்படுத்துகிறோம். இப்போ உயிரளபெடை அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, உயிரெழுத்துக்களில் ஏழு நெட்டெழுத்துக்கள் இருக்குது. அதுதான் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த நெட்டெழுத்துக்கள் ஏழு எழுத்துக்களுமே ஒரு மொழியில் ஒரு சொல்லுக்கு இடையிலையோ முதல்லையோ கடைசியிலையோ அது இருக்கக்கூடிய இடத்துல நீட்டி ஒலிக்கும். ஓகே, அப்போ நீண்டு ஒலிக்கும் போது என்ன ஆகும்னா அந்த நெட்டெழுத்துக்களுக்கு இனமான குறில் எழுத்து வந்து அது பக்கத்தில் வரும். அப்படி வர்றதுக்கு பேர் தான் உயிரளபெடை. அதுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா அம்மான்னு நம்ம சொல்கிறோம்ல, மா அப்படின்னும் போது ஆ, அந்த ஆக்கு இனமான குறில் எழுத்து என்னது? ஆ, அது பக்கத்தில் வந்திருக்கு. அப்போ இதுக்கு பேர் தான் உயிரளபெடை. ஓகே, உயிரெழுத்துக்கள் ஏழும் அது இருக்க இடத்துல நீட்டி ஒலிக்கும் போது அதுக்கு இனமான குறில் எழுத்து பக்கத்தில் வரும். இப்போ பாருங்கள், தம்பி ஈன்னு வருது இல்லையா, ஈக்கு இனமான குறில் எழுத்து என்னென்னா ஈ, அது பக்கத்தில் வந்திருக்கு. இந்த மாதிரி வர்றதுக்கு பேர் தான் உயிரளபடை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடைன்னு சொல்லிட்டு மூணு வகையாக இதை நம்ம பிரிக்கலாம்.